ப்ரோ காலையிலே எழும்பி நாட்டுக்கோழி தவிடு விரசி விரசிட்டு இருந்தேன். நம்ம காலத்தை வேலைக்கு போகணும் ப்ரோ, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருந்தேன். சரி தவிடு விரசி வேண்டி தவிடு நான் போட்டு அப்படியே அதில் வேறு கொஞ்சம் வண்டி இதாகிட்டு தட்டு போன தவிடு அதான் விரசிட்டு இருந்தேன். தவிடு தான் ப்ரோ விரசிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்ச நேரம் தவிடு இது கொஞ்சம் இதாகிட்டு ப்ரோ. ஏன்னா கஞ்சி தண்ணி காலத்து சோறு வச்சு கஞ்சி தண்ணி வடிச்சிருந்தா அது நல்லா சூடாக இருந்து அது விரச கொஞ்சம் கஷ்டமாக இருந்து அதில் வெளியே தூக்கிட்டு போய் வீட்டுக்கு வெளியே வச்சு விரசிடலாம்னு சொல்லி வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம காலத்தை விரசி தவிடு வச்சுட்டு என்னமோ மத்தியானம் ஒரு வேளை வேலைக்கு போய்ட்டு வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆகிடும் ப்ரோ. அதனால் காலத்தையெல்லாம் தவிடு அரிசியெல்லாம் கோழியில் போட்டு போயிடணும்னு சொல்லி விரசி காலத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆ சரிண்ணே, நல்லா சூடு வேறு இருந்தது, அதான் சரி கொஞ்சம் மெதுவாக விரசுவோம்னு சொல்லி. அம்மா கீழே வந்து தவிடு வந்து மிக்ஸ் ஆகலை, கீழே அவ்வளோ பொடியாட்டு மேலே அந்த எல்லாம் இது குழு குழுன்னு இருந்த ப்ரோ தவிடு. அதனால சரி நல்லா விரசி வைக்கணும்னு சொல்லி நான் விரசிட்டு இருந்தேன். கீழே இருந்து கிண்டி கிண்டி விரச நல்லா சூடு தவிடு விரசிட்டு இருந்தேன் ப்ரோ. நல்லா தவிடு விரசிட்டு அதனால சரி தட்டை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு தட்டு தட்டி எடுத்துகிட்டு வந்து நல்லா தவிடு அள்ளி வச்சுட்டு கோழி கூட திறக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன் ப்ரோ. தவிடு தான் இருந்து விரசி சரி ரெண்டு தட்டுலையும் அள்ளி வச்சுக்கிட்டு கோழி வைப்பேன்னு சொல்லி விரசி அள்ளி வச்சிட்ருக்கேன். நம்ம காலத்து ஒரு நிறைய கோழியில் அவ்வளோ இற வைக்கணுமா ப்ரோ, அதெல்லாம் சரி நிறையா வைக்கணும் தவிடு அப்படின்னு சொல்லிட்டு தவிடு வச்சுட்டு ரெண்டாவது அரிசி போட்டலாம்னு சொல்லி அப்படி தவிடு வச்சு வச்சுட்டு அந்த தவிடு அரிசி வந்து புறா வீட்டில் தூக்கி வச்சுக்கிட்டு கூடு திறக்க போனேன் ப்ரோ. அவசரத்தில் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு பாருங்கள் ப்ரோ. நம்ம வேலை லேட் ஆகிட்டு ப்ரோ, வாய்ஸ் கொடுக்கறது கொஞ்சம் இதாகிட்டு. காலத்து நேரமாக எழும்புனேன். காலத்தை பனி பெஞ்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது. சரி காலத்தை கோழி திறந்துட்டா நோயில் வந்துடும், இப்போ சளியில் வந்துடும். அதுக்காண்டி சரி கொஞ்சம் லேட்டாகி திறப்பேன்னு சொல்லி திறந்தேன். ஒரு ஏழரை போல் லேட்டாகிட்டு வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுக்குறதுக்கு. அந்த தண்ணி வேறு இல்லை, பாத்திரம் கழுவி நான் வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் பிடிச்சி நல்லா தான் வைக்கணும் ப்ரோ. சரி வீடியோ எடுப்பேன்னு சொல்லி வீடியோ எடுத்தேன். இங்கே உள்ளே வேறு அந்த குஞ்சு கோழியில் திறந்து விட்டு அது வெளியே வந்துட்டு அப்படியே ஏம்மா இது வெளியே வந்தாச்சுன்னா அவ்வளோ கோழியும் கொத்தி விரட்டிடும். அதுக்காண்டி நம்ம சரி அப்படியே வெளியே விட்டுக்கிட்டு தவிடெல்லாம் ஒரு தட்டு ஒரு பிளேட்லேருந்து தவிடை உள்ளே வச்சுக்கிட்டு இன்னொரு பிளேட்லேருந்து தவிடை வெளியே கொண்டு போகிற வேண்டிய எடுக்க போனேன்.
சரி அப்படி வீடியோ எடுத்துகிட்டு எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். சரி தவிட எடுத்துட்டேன், கீழே வச்சுட்டேன் ப்ரோ.
பா பா பா.
தவிட எடுத்துகிட்டு கொண்டு வந்து வெளியே வச்சுட்டேன். சரி அப்படி வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வீடியோ எடுத்துருந்தேன். ஏன்னா காலத்து கொஞ்சம் வீடியோ எடுக்கும்போது அழகாக இருக்கும் ப்ரோ. எல்லா கோழியும் அப்படியே குமிஞ்சு வந்து வந்து சாப்பிடும்போது சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம என்ன ஒரு கூடு திறந்து விட்டோம்னா அந்த கோழியை வந்து இந்த கோழியில் கொத்தி போடும். அதுக்காண்டி என்னென்ன கஷ்டப்பட்டுலாம் கூடுவெல்லாம் அடைச்சி வச்சு ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும் ப்ரோ காலத்துக்கு கோழி கூடு திறந்து இறை போடுறதுக்கெல்லாம். ஆமாம், என்கிட்ட நிறைய சேவல் இருக்குது ப்ரோ. அதனால் சேவலுக்குள்ளே மாறி மாறி கொத்து போடும். அதுக்காண்டி மொதல் இந்த ஒரு கூடை திறந்து விட்டு இறையெல்லாம் போட்டு இதெல்லாம் சாப்பிட்டு போன பிறகு தான் ப்ரோ அந்த கூடை திறப்பேன். அந்த கூடை அடைச்சி வச்சிருக்கேன் பத்தில் ப்ரோ. அதில் வீடியோவில் காட்டியிருப்பேன் சைடில். இதை நல்லா இறை சாப்பிடட்டுன்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். பக்கத்தில் பைக் ஏதோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படி தெரியும். அந்த பைக் சவுண்டு கேட்கும் ப்ரோ. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே சரி வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி இருந்து கிட்ட போய் வீடியோ அழகாக எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ வீடியோ. இப்போ முயலும் புறாயும் வளர்க்கணும்னு ஒரு ஐடியா போட்டிருக்கேன் ப்ரோ. கொஞ்ச நாள் கழிச்சு வளர்க்கணும். அதனால் கோழி குஞ்செல்லாம் கூட்டுக்குள்ளே பிடிச்சி விட்டு அப்படி ஒரு வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்தேன். அவ்வளோத்த பற்றி மெனக்கட்டி கஷ்டப்பட்டு உள்ளே அடைச்சி வந்து இதாகிட்டு ப்ரோ. உள்ளே போக மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லா கோழியெல்லாம் அதனால மெதுவாக உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி உள்ளே கொண்டு போனேன். ரெண்டு குஞ்சு மட்டும் உள்ளே போகாமல் வெளியே வந்துட்டு ப்ரோ. உள்ளே ஒரு கோழி குஞ்சு இருந்து வெளியே வந்துட்டு சரி இந்த ரெண்டு கோழியும் உள்ளே பிடிச்சி விடணுமேன்னு சொல்லி அதான் ஒரு கோழி குஞ்சு கையில் அடைச்சிட்டு அதை பிடிச்சி மெதுவாக உள்ளே கொண்டு விட்டேன். ரெண்டாவது கோழி குஞ்சு மெதுவாக பிடிச்சிட்டேன். ரெண்டையும் உள்ளே விட்டுக்கிட்டு இங்கே தண்ணி இறையெல்லாம் ஒரு டப்பாவில் வச்சு வச்சுருந்தேன் ப்ரோ. நைட்டு இறை அங்கே தண்ணி உள்ள முதலே வச்சுட்டேன். காலத்து வந்து கம்மம்புல் வேறு கோதம்பு இது திரித்து அரிசியும் திரித்து இந்த ப்ரீடிங் செட்டப்பில் மாதிரி வச்சு வச்சுருக்கேன் ப்ரோ. நைட்டு கோழிக்கு வைக்கிறதுக்காண்டி. இது தண்ணி ப்ரோ, குளுக்கோஸும் மஞ்சள் பொடியும் கலக்கி வச்சுருக்கேன் தண்ணி. அவங்க தெளிவாக வீடியோ என்ன பாருங்க, கீழே மஞ்சள் பொடி அதெல்லாம் தெரியும். அப்புறம் நோயை தான் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி வச்சுருக்கேன் ப்ரோ. இனி இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து தான் ப்ரோ. இன்றைக்கி இல்லைன்னா இந்த வாரத்துக்குள்ளே சொட்டு மருந்து விடணும். நம்ம கையிலையும் ரூபா கொஞ்சம் வேலைக்கு போவோம், போன வாரம் ஃபுல்லாக வேலைக்கு போகாமல் அப்படி கொஞ்சம் இதாகிட்டு ப்ரோ. சரி அதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே சொட்டு மருந்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு பண்ணணும்னு சொல்லி அப்படியே விட்டுருக்கேன் ப்ரோ. இந்த வாரம் சனிக்கிழமை தான் சொட்டு மருந்தெல்லாம் கோழிகளுக்கு கொடுக்கணும். நம்ம நோயில் வந்துடும் ப்ரோ குஞ்சுகளுக்கு. சரி அப்படி இந்த கோழிலையும் ஒரு வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். சரி வீடியோ எடுத்து அந்த இந்த கோழி கூட திறக்கேன்னு அப்படி போனேன் ப்ரோ.
நல்லா செங்கல் வச்சு தான் ப்ரோ அந்த கூடலாம் அடைச்சிருக்கேன். அதனால் மொதல் மொதல் கட்டினது ப்ரோ. அந்த டைம் எனக்கு கால் உடஞ்சிருந்தா அந்த டைம் கட்டின கூடு ப்ரோ. அதனால் அப்படி செங்கல்ல தான் இருக்கும் கூடு. சரி, அந்த கூடை திறந்தேன், ஒரு கோழி கோழி அப்படி வெளியே போக ஆரம்பிச்சு. இந்த கோழி.